ஓம் நமச்சிவாய நாராயண நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் சனி வக்கர பயிற்சி பலங்களில் சிம்ம ராசிக்கு என்ன பலங்கள் இருக்குங்கிறது பார்க்கலாம். சனி பகவான் ஜூலை 13 வக்கரமாயிட்டார். நவம்பர் கடைசி வரைக்கும் சுமார் ஒரு 145 நாட்கள் அவர் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்த மாதிரி ஒரு மாய தோற்றம் தான். அவர் பின்னோக்கிலாம் நகரலை, இன்னும் மீன ராசியில் தான் இருக்கிறார். சனிங்கிறது இயல்புக்கு தன்மையாக மாறி கொடும் பலன்களை குறைத்து அல்லது கெடு பலங்களை குறைத்து நல்ல பலங்களை செய்யக்கூடிய காலம்தான் இந்த வக்கர பயிற்சி காலங்கள். பாவ கிரகங்கள் வக்கரமானா ரொம்ப நல்லது. நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கிறேன், சுப கிரகங்கள் வக்கரமாகக்கூடாது. சனி செவ்வாயெல்லாம் வக்கரமானா ரொம்ப நல்லது, கொடியவர்கள். குரு வக்கரம், சுக்கிரன் வக்கரம்லாம் கெடுபலங்களை தரும். அப்போ சிம்மராசி என்பர்களே, சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6க்கும் 7க்குடையவர். கடன், எதிரி, நோய், விரோதிகள் கொடுக்கக்கூடியவர். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான கலத்திர பாவத்துக்குடையவர், கணவன் மனைவியை சொல்லக்கூடியவர் சனி பகவான். சிம்ம ராசிக்கு 7ஆம் பொருத்தம் சனி சூரியனுடைய காம்பினேஷன் நல்லா இருக்காதுங்க. சூரியன் சனி சேர்ந்தாலுமே அது நல்லவே கிடையாது. நல்ல தாய் தந்தையர் இருக்க மாட்டாங்க. மகன் அப்பா உறவு நல்லா இருக்காது. சூரியனுக்கும் சனிக்கும் ஜென்ம பகை இருந்தாலும் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? அவர் 7ஆம் பாவத்து அதிபதியாக தான் வர்றார். சிவராசிக்கெல்லாம் கணவன் மனைவி துணையால் அடைகிறது ரொம்ப கஷ்டம், சமாளித்து தான் வரணும். ஏன்னா ஏழுக்குடையவர் சனி பகவான் இருக்கிறார். இப்போ ராசிக்கு 8ஆம் இடமான அட்டமஸ்தானமான மீன ராசியில் இருக்கிறார். அப்போ 8க்குள்ள இருந்து ரொம்ப துன்பம். இப்போ மார்ச் மாதம் அவர் பேச்சானார். 8ஆம் இடங்கிறது இந்த 7.5 சனியுடைய துன்பத்தை அப்படியே மொத்தமாக தர்றது. 7.5 வருஷம் நடக்கக்கூடிய துன்பத்தை அட்டமச்சனி 8ல் இருக்க சனி மொத்தமாக தருவார். மொத்தமாக தந்து கொண்டு இருக்கிறார். அவருக்கு பிடிக்காத கிரகம் சூரியனுக்கு பிடிக்காத கிரகம். அப்போ அவர் சுப வீட்டில் இருக்கார். குரு வீட்டில் இருந்தாலும் பொதுவாக ஓரளவு பெரிய லெவலில் உங்களுக்கு தீமைகள் இல்லை என்றாலும் இந்த வக்கர காலத்தில் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. என்ன நடந்திருக்கும் இந்த 8ஆம் இடத்துல இருந்து? கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிரிவினை, வழக்குகள், வம்புகள், அவமானம், அசிங்கம் பட்டிருப்பீங்க. தந்தை மகன் உறவு ஒரே பிரச்சனையாக இருந்திருக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் உங்கள் மகன் கேட்க மாட்டார், இல்லை நீங்கள் என்ன சொன்னாலும் அப்பா கேட்க மாட்டார். ஏன்னா கண்டிப்பாக 8ஆம் இடங்கிறது என்னத்தையே அவமானத்துலேருந்து பெரிய வழக்குகளை கொண்டு போய் விட்டுருப்பாங்க. விவாகரத்து வழக்குகள் நடந்து கொண்டு இருக்கும், பிரச்சனைகள் இழுத்து கொண்டே இருக்கும். இப்போ முடியும் அப்போ முடியும்னு வக்கீல் சொல்லிக்கிட்டே இருப்பார். கணவன் மனைவிக்குள்ள உறவு அவ்வளோ விசேஷமாக இருக்காது.
கொடுக்கல் வாங்கல் இடத்துல ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள், அல்லது நீங்கள் கொடுத்த இடத்துல பணம் வந்திருக்காது. இப்படி தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் பெரிய லாபங்கள் வந்திருக்காது. ஏன்னா 8ஆம் இடத்து சனி பகவான் அவ்வளோ நன்மை செய்ய மாட்டார். அது உங்கள் ராசிக்கு முழுமையாக நன்மை செய்ய மாட்டார். எங்கே இருந்தாலுமே அவர் நன்மை செய்ய மாட்டார். ஏன்னா சிம்மராசிக்கு பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அவர் 8ஆம் இடத்துலாம் இருக்கக்கூடாது. 3, 6, 10, 11 இருந்தால் ஓரளவு நல்லது. 8ஆம் இடம் அட்டமஸ்தானம். நோய் நொடிகள், வழக்கு பிரச்சனைகள், எதிரி பிரச்சனைகள் தலை தூக்கி இருக்கும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் எதிர்பார்க்காத அளவுக்கு இருந்திருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு இந்த 145 நாட்களில் ஒரு விடுதலை இருக்கும். சற்று தற்காலிகமான விடுதலை தான். சனி பகவான் வக்கரகதிங்கிறது 145 நாட்கள் தான். உங்களுக்கு நல்லதுங்க சிம்மராசி அன்பர்களே. சுருக்கமாக சொன்னால் இது எல்லாமே விடுபடும், தற்காலிகமாக விடைபெறும். கடன் பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் இருந்த உறவு பிரச்சனை, விவகாரத்து பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து வாய்க்கால் தகராறு, குடுக்கல் வாங்க இடத்துல கொஞ்சம் பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக நடக்கும். கழுத்தை நெருக்கக்கூடிய கடன்கள் இருந்தோன்னா கொஞ்சம் மென்மையாக போவாங்க. கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் கொஞ்சம் மென்மையாக போகும். பெரிய லெவலில் சண்டை போட்டுருக்கிறவங்க இப்போ கொஞ்சம் சமாதானமாக இருப்பாங்க. வழக்குகள் எல்லாமே ஆறமாக இருக்கும், ஆற போட்டிருப்பாங்க, சூடு பிடிக்காது. அந்த வழக்கை நடத்தக்கூடிய வக்கீல் கொஞ்ச நாள் ஆற போடுவோம், பிரச்சனை இல்லாமல் போவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு துன்பங்கள் தரக்கூடிய இடத்துல இருந்து சனி பகவான் துன்பத்தை தரக்கூடியாத இடத்துக்கு வரார். துன்பத்தை 8ஆம் இடத்துலேருந்து கொடுத்துட்டு இருக்க சனி பகவான் இப்போ சற்று 145 நாட்கள் உங்களுக்கு துன்பத்தை தர முடியாத நிலையில் இருக்கிறார். அதுதான் வக்கரம், உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி சிம்ம ராசி சிம்ம லக்கணம் அன்பர்களே சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள பேசி தீர்த்துக்கிடுங்க. பெரிய தொகையாக இருக்கும் வசூல் பண்ணணும் அப்படின்னா இப்போவுமே கொஞ்சம் வசூல் பண்ணுங்க. கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக வசூலாகும். கொடுக்க வேண்டிய இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அந்த கடனை கொஞ்சம் பைசல் பண்ணுங்க. பெரிய பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பங்குதாரர் பிரச்சனை இருந்ததுன்னா அதை சமாளித்து போங்க. வேலை இடத்துல அரசாங்க வேலை, தனியார் உத்தியோகத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா இப்போ மேல் அதிகாரியை கொஞ்சம் இறங்கி வருவாங்க. இல்லை கொஞ்சம் தெரியாமல் பண்ணிட்டேன், நீங்கள் நல்ல ஒழுக்கமான ஆட்கள், உங்கள்கிட்ட பதவி உயர்வுலாம் நிறுத்தி வச்சுருக்கு, இப்போ அதை கொஞ்சம் பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, உங்களுக்கு பதவி உயர்வு சம்பளம் உயர்வுலாம் தாரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு யாரெல்லாம் எதிரியாக நினச்சாங்களோ அவர்கள் எல்லாமே உங்கள்கிட்ட வந்து நான் தப்பு செஞ்சால் மன்னிச்சுக்கிடுங்க, உங்களுக்கு திரும்பி நான் உங்களுக்கு நல்லவனாக நடந்துக்கிடுதேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த வக்கர காலங்கள் இந்த 3 மாதம் பட்ட துன்பங்களுக்கு சற்று விடுதலை. அதாவது தற்காலிகமாக தான். அப்புறம் வக்கர நிவர்த்தி ஆயிடுவார். அது திருப்பி 8ஆம் இடத்துல 2 வருஷம் இருப்பார்.
இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பொற்காலம். எல்லாமே நினைச்சது நடக்கும். நீங்கள் எதெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அதுக்கெல்லாம் தடை உத்தரவு வாங்கியாச்சு கோர்ட்டில். சனி பகவான் இடைக்கால தடை, இடைக்கால தடைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் அந்த சொத்து தகராறு கொடுக்குறவங்கெல்லாம் அந்த இடைக்கால தடை வாங்கலை. அதே மாதிரி 145 நாட்கள் உங்களை துன்பத்திலிருந்து சற்று அவர் விடுதலை கொடுத்திருக்கிறார். இந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி நாம் எதை எதெல்லாம் சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் சாதிச்சுக்கலுங்க. வக்கரகாலம் உங்களுக்கு பொற்காலமாக அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டீஸ்க்கு வரும். நன்றி, வணக்கம்.